மாணவிகள் தங்கி படிக்கக்கூடிய ஒரு இடத்துல வாட்ச்மேன் கூட பெண் காவலர்களை போட்டிருக்கலாம் இல்லையா? ஆண்களை போட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. இதில் நடுப்புற இப்போது திமுக ஐடி விங்க, இதுக்கெல்லாம் திமுகவை ஏன் ஏன் காரணம் சொல்கிறீங்க? இந்த வாட்ச்மேனு அவன் பண்ண தப்புக்கு வந்து திமுக அரசை குற்றம் சொல்கிறார். குற்றம் செய்கிற அளவுக்கு அந்த எண்ணம் தூண்டுதுன்னா அதுக்கு முக்கிய மூல காரணம் போதை. அது இல்லை நீங்கள் மறுப்பீங்க. ஏன் அவனா அவன் அவனாக இருந்தான்னா தன்னுடைய மகள் தன்னுடைய பேத்தி வயது ஒரு பெண்மணிக்கிட்ட இப்படி ஒரு கீழ்த்தரமான வேலையை செய்ய மாட்டான்.
ம் இல்லை, இப்போ சம்மந்தப்பட்ட நபர் போதையை யூஸ் பண்ணக்கூடியவரா பண்ணாதான் அந்த மாதிரி தகவல் எதுவுமே கிடைக்கலல்ல. ஒருவேளை அப்படியே கிடைச்சா தனி மனித ஒழுக்கம்னு ஒன்று இருக்குல்ல, அதில் நம்ம கை வைக்க மாட்டோம்.
அது எப்படி நீ
நேராக போதைக்கு போகிறோம், போதையிலேருந்து திமுக அரசுக்கு போகிறோம். எப்படி அது?
இல்லை இல்லை நான் அதான் சொல்கிறேன். எப்பவுமே வந்து இந்த மாதிரி குற்றங்கள் செயல்படக்கூடிய நபர்களில் இப்போ நூற்றுக்கு தொண்ணூறு விழுக்காடு நீங்கள் வந்து போதை முக்கிய ஒரு இடம் பெறுது.
பரமத்தி வேலூரில் ஒரு சம்பவம், மூதாட்டிகளாக பார்த்து மூ முதியவர்களாக பார்த்து குறி வச்சு தாக்கப்படுறான்ற சம்பவத்தை ஏற்கனவே பல்லடத்தில் நம்ம ஒன்று கேள்விப்பட்டோம், ஈரோட்டில் ஒன்று கேள்விப்பட்டோம். இப்போ வந்து பரமத்தி வேலூர் இந்த பகுதியில் இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. இப்போ இதுவும் நீங்கள் போதை தான் காரணம் சொல்ல போறீங்களா, இல்லை வேற எதுவும் காரணம்?
இல்லை இல்லை அது போதைன்றது மட்டும் இல்லை, அது
தமிழகத்தில் இப்போ வரைக்குமே இப்போ தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறது என்னன்னா, ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட படுகொலைகள் திமுக ஆட்சி நடந்திருக்கு ஒரு குற்றச்சாட்டு. திமுக தரப்புலையும் அரசு தரப்புலையும் பார்க்கும்போது நாங்கள் ஏ ஏ பிளஸ் ரவுடிகளெல்லாம் வந்து பலரையும் நாங்கள் கைது பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்லி இந்த பக்கம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது குழப்பமா இருக்குல்ல. இப்போ இவங்க சொல்றது உண்மையா அவங்க சொல்றது உண்மையான்றது ஒரு குழப்பமா இருக்குல்ல.
எப்பவுமே முஸ்லீமில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா காவல்துறை கையில் தான் சட்டம் ஒழுங்கு எல்லாமே இருக்குது. ஒரு ஒரு ஆய்வாளர் ஒரு இன்ஸ்பெக்டர் நினச்சான்னா ஓ அவர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இடத்துல ஈஸியாக சாதி கலவரத்தை அப்படின்றதுக்குள்ளே சாதி கலவரத்தை உருவாக்கலாம், அப்படின்றதுக்குள்ளேயும் மத கலவரத்தை உருவாக்கலாம். ஒரு இன்ஸ்பெக்டர் நான் சொல்கிறேன், ஒரு எஸ்பி கூட தேவையில்லை, ஒரு டிஎஸ்பி கூட தேவையில்லை, ஒரு இன்ஸ்பெக்டர் உருவாக்கலாம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஐஎன்எல்பி கட்சியினுடைய தலைவர் திரு tada rahim அவர்கள். சமகால அரசியல் மற்றும் கிரைம் நிகழ்வுகளை குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம். தொடர்ச்சியாக பல்வேறு கிரைம் சம்பவங்களை நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டும் இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி ஒரு மூணு விஷயத்தை தான் உங்கள்கிட்ட கேட்கலான்னு இருக்கேன். அதாவது இன்றைக்கி காலையில் வந்து ஃப்ளாஷ் நியூஸில் ஓடிட்டு இருந்த தாம்பரத்தில் எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டதாகவும் அங்கே அங்கே இருக்கக்கூடிய வேலை செய்த காவலரே இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதாகவும் செய்தியில் வந்தது. செய்தி வந்த உடனேயே அமைச்சர் கீதா ஜீவன் களத்தில் இறங்கி மூன்று பெண் காவலர்கள் நியமிப்புன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இது சாதாரண ஒரு நிகழ்வாக கடந்து போ போகிறதா, இல்லை நீ இவ்வளோ நாள் பெண் காவலரே வைக்காமல் இப்போ என்ன திடீர்னு வைக்கிறீங்கன்ற மாதிரி, இல்லை இதுலேயும் நம்ம குறுக்கு விசாரணை இல்லை குறுக்கு கேள்விகள்லாம் கேட்க வேண்டிய நிகழ்வா இது?
தாம்பரத்தில் இயங்கி வரக்கூடிய அரசு சேவை இல்லத்தில் தங்கி படிச்சுட்டு இருந்த மாணவிக்கு தான் இந்த பாலியல் கொடுமை நடந்திருக்கு. இப்போது உடனே நீங்கள் சொன்ன மாதிரி அமைச்சர் கீதா ஜீவன் எல்லாமே இறங்கி உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை கைதும் பண்ணியிருக்காங்க, வாட்ச்மேனு.
ம்
அவர் தான் இந்த நபர் தான் என்னை வந்து பாலியல் சீண்டல் பண்ணாருன்னு அந்த மாணவியுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் அடிப்படையில் வந்து கைது பண்ணியிருக்காங்க. இப்போது மாணவிகள் தங்கி படிக்கக்கூடிய ஒரு இடத்துல வாட்ச்மேன் கூட பெண் காவலர்களை போட்டிருக்கலாம் இல்லையா? ஏன் ஆண் காவலர்கள் ஆண் ஆண்களை போட்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று இருக்குது. இதில் நடுப்புற இப்போது திமுக ஐடிவிங்க, ஏ இதுக்கெல்லாம் திமுகவை ஏன் ஏன் காரணம் சொல்கிறீங்க? அந்த வாட்ச்மேனு அவன் பண்ண தப்புக்கு வந்து திமுக அரசை குற்றம் சொல்கிறதா அப்படின்றது திமுக தரப்பில் வந்து வைக்கக்கூடியது.
நியாயமான கேள்வி தானே.
நான் என்ன சொல்கிறேன், கரெக்ட் தான். இது ஏதோ ஒரு சம்பவம் தான் அது. இதெல்லாம் வந்து நம்ம வந்து அரசை குற்றம் சொல்ல முடியாது. பட் இந்த குற்றம் செய்கிற அளவுக்கு ஒரு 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 மனுஷனுக்கு அந்த எண்ணம் தூண்டுதுன்னா அதுக்கு முக்கிய மூல காரணம் போதை. அது இல்லை நீங்கள் மறுப்பீங்களா?
இங்கே
ஏன் அவனா அவன் அவனாக இருந்தான்னா தன்னுடைய மகள் தன்னுடைய பேத்தி வயது ஒரு பெண்மணிக்கிட்ட இப்படி ஒரு தரமான வேலையை செய்ய மாட்டான். அவன் அவனாக இருந்தான். இப்போ அவன் கூட சாத்தான்னு சொல்லக்கூடிய மது உள்ளே போயிருந்தால் தான் அவன் இந்த செயல்களை செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். அப்போது நீங்கள் வந்து ஒரு பக்கம் நீங்கள் மது விற்பனையை வந்து கனஜோராக உயர் விற்பனை அதிகப்படுத்திட்டு இன்னொரு பக்கம் வந்து குற்றத்துக்கு நாங்கள் எப்படி காரணம்னு சொல்கிறது, இது எப்படி நீங்கள் லாஜிக்கே ஏற்றுக்க முடியும்னு சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ சம்மந்தப்பட்ட நபர் போதையை யூஸ் பண்ணக்கூடியவராக பண்ணாதான் அந்த மாதிரி தகவல் எதுவுமே கிடைக்கலல்ல. ஒருவேளை அப்படியே கிடைச்சா தனி மனித ஒழுக்கம்னு ஒன்று இருக்குல்ல, அதில் நம்ம கை வைக்க மாட்டோமே.
அது எப்படி நீ
நேராக போதைக்கு போகிறோம், போதையிலேருந்து திமுக அரசுக்கு போகிறோம். எப்படி அது?
இல்லை இல்லை நான் தான் சொல்கிறேன், எப்போவுமே வந்து இந்த மாதிரி குற்றங்கள் செயல்படக்கூடிய நபர்களில் இப்போ நூற்றுக்கு தொண்ணூறு விழுக்காடு நீங்கள் வந்து போதை முக்கிய ஒரு இடம் போயிடுது. போதை முக்கியமாக ஒரு இடம் பிடிக்குது அந்த இடத்துல.
சரி,
நீங்கள் அதை அதை மீறி தான் ஒரு டென் பர்சன்ட் தான் நீங்கள் அந்த போதை எல்லாம் இல்லாமல் காமம் அவன் உச்சத்துக்கு அடைஞ்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில் நிர்பயா வழக்கில் இருந்து க காஷ்மீர் கத்வா மாவட்டத்தில் ஆசிபா வழக்கு வரையிலும் பார்த்தீங்கன்னா போதை முக்கிய இடம் பெற்று இருக்கா இல்லைங்களா? போதை அடிச்சுட்டு தான் இவனுங்க இந்த கொடூர செயல்களில் ஈடுபட்டிருக்காங்க எல்லாருமே. அப்படிங்கும்போது அப்போ அந்த போதையை தமிழக அரசு நேற்று பாருங்கள் பக்ரீத் பண்டிகை கனஜோராக விற்பனை நடக்குதா இல்லையா? எல்லா இடத்துலையுமே சரி. அப்போது நீங்கள் ஒரு பக்கம் வந்து அவனை ஊற்றி குடிச்சது கொடுத்துட்டு அவன் குடிச்சிட்டு அவன் அதுக்கப்புறம் தப்பு செய்ய தான் தோணுது, அவனுக்கு தப்பு செஞ்சிடறான். அப்போ இது வந்து அரசை குற்றம் சொல்ல முடியாமல் வேறு யாரை குற்றம் சொல்கிறது சொல்லுங்கள். அப்போ இது நேரடியாக நம்ம அரசு தான் குற்றச்சாட்டு வைக்கிறோம். இப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து அரசு சேவை இல்லம் அப்படின்னு பேர் வச்சுக்கிட்டு அது மகளிர் மட்டும், பெண்கள், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபது வயசுக்கு உட்பட்ட மாணவிகள் தான் அங்கே தங்கி படிக்கிறாங்க. பெரிய கூட இல்லை, கல்லூரி மாணவி கூட இல்லை. அப்படி படிக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து சின்ன ஆமாம் ஸ்கூல் பசங்க அப்போ படிக்கும்போது அப்போ நீங்கள் அங்கே வந்து யாருன்னா அந்த வாட்ச்மேனை கூட நீங்கள் வந்து ஒரு ஆண் காவலர்களை நியமனம் பண்ணி இருக்கக்கூடாது.
ஸ்கூல் பசங்க தானே, ஸ்கூல் பசங்க தானே. இல்லை, பாதுகாப்புன்னு வரும்பொழுது நம்ம ரெண்டு விஷயம் யோசிக்கணும்ல.
ஏன் பெண் பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்களா?
முடியாதுன்னா இல்லை,
ம் ஏங்க ஆனால்பட்ட கமிஷன் ஆஃபீஸில் நீங்கள் நைட்டில் போய் பாருங்கள், பெண் காவலர் தான் நிற்கிறாங்க. கமிஷன் ஆஃபீஸில் நான் சொல்கிறேன். நான் பாராகு வந்து முதல் இது பிரதமரோ உள்துறை அமைச்சரோ வர்றாங்கன்னு சொன்னால் நீங்கள் இங்கே சென்னை இதில் மவுண்ட் ரோட்லேருந்து ஏர்போர்ட் வரையிலும் வந்து பாராக பெண் காவலர்கள் தான் நிற்கிறாங்க. பார்க்குறீங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது இந்த அரசு சேவை இல்லத்தில் வந்து பெண் காவலர் பெண் வாட்ச்மேனை வந்து நீங்கள் போட்டுக்கணுமா இல்லையா? எல்லா இடத்துலையும் இப்படி நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். தெரியணும் போது அப்போ நீங்கள் இதெல்லாம் வந்து இதுதான் அரசுன்றது. சின்ன சின்ன விஷயத்தை கூட கண்காணிங்க. நீங்கள் ஆட்சிக்கு வந்து மக்கள் உங்களை எதுக்கு தேர்ந்தெடுத்தாங்க? நீங்கள் வந்து ஊ ஊழல் பண்ணி உள்நாடு வெளிநாடு சொத்து சேர்க்கறதுக்காக உங்களை தேர்ந்தெடுக்கல. உங்களை தேர்ந்தெடுக்கிறதுனா மக்கள் நலத்தோடு வாழணும், மக்களுக்கு ஆபத்து இல்லாமல் வாழணும் அப்படின்றதுக்காக தானே. இப்போ இன்றைக்கி ஏதோ ஒரு பெண்ணு அந்த வாட்ச்மேன் பண்ண தப்பு, அதுக்கெல்லாம் வந்து அரசை குற்றம் சாட்டி எதிர்கட்சிகளுக்கு வேறு வேலையே இல்லை, வேறு பாயிண்ட்டே கிடைக்கல, இவங்க திரும்ப திரும்ப இதில் தான் வராங்க அப்படின்னு நீங்கள் வந்து தான் அதை என்ன பண்ணுறீங்க? அந்த விஷயத்தை கூட சாதாரணமாக நினச்சி இதை விடுங்க, இதெல்லாம் சர்வசாதாரணங்க நடக்கிறது அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து தட்டி கழிக்கும்போது தான் அரசு மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு எழுது.
சரி, ஓகே. இல்லை, இப்போ இந்த விவகாரத்தில் போதை ஒரு பெரிய ரோல் பண்ணுன்ற மாதிரி ஒரு கருத்து வைக்கிறீங்க.
ம்
நான் அடுத்து நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரில் ஒரு சம்பவம், மூதாட்டிகளாக பார்த்து மூது முதியவர்களாக பார்த்து குறி வச்சு தாக்கப்படுறான்ற சம்பவத்தை ஏற்கனவே பல்லடத்தில் நம்ம ஒன்று கேள்விப்பட்டோம், ஈரோட்டில் ஒன்று கேள்விப்பட்டோம். இப்போ வந்து பரமத்தி வேலூர் இந்த பகுதியில் இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. இப்போ இதுவும் நீங்கள் போதை தான் காரணம் சொல்ல போகிறீங்களா, இல்லை வேறு எதுவும் காரணமா?
இல்லை, அது போதைன்றது மட்டும் இல்லை, அது விசாரணையினுடைய தன்மையே சரியில்லைன்ற நான். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து திருப்பூர் பல்லடமாக இருக்கட்டும், இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் ஒரு கொலை நடக்குது. இதேமாரி முதிய முதியவர்களுடைய கொலை நடக்குது.
ம்
முதியவர்கள் அதில் வந்து குற்றவாளிகளை வந்து ஆச்சியப்பன், மாதேஸ்வரன், ராஜேஷ் மூணு பேரை வந்து காவல்துறை கைது பண்ணுது.
ம் அதாவது கொலை ப்ளஸ் பதினஞ்சு பவுன் திருட்டு.
அதான் கொள்ளையடிச்சு முதியவர்களை கொலை பண்ணிவிட்டு ஈரோடு மாவட்டம் அந்த பகுதியில் வந்து இந்த கொலை நடக்குது. நடந்து மூணு பேரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணும்போது அவங்களுடைய வாக்கு மூலம் இருக்குது பார்த்தீங்களா, கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு போலீஸ் எடுக்குது. எடுக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டு மூணு நிகழ்வுகளையும் சொல்லிவிட்டு அதையும் நாங்கள் தான் செஞ்சோன்னு இந்த மூணு பேரும் வாக்குமூலம் கொடுக்குறாங்க. எப்படி அந்த மூணு பேர் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி அந்த ஈரோடு அந்த பகுதியில் நடந்த அந்த நிகழ்வுகள் நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு இந்த மூணு பேரும் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட். ஆனால் ஏற்கனவே அந்த நிகழ்வில் பதினோரு பேரை கைது பண்ணி காவல்துறை ஏற்கனவே அவனுக்கு ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஏற்கனவே பதினோரு பேரை கைது பண்ணி குற்றவாளிகள்னு சொல்லி அவங்களுக்கு ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க அந்த வழக்கை. அப்படி இருக்கும்போது அதையும் நாங்கள் தான் செஞ்சோன்னு இந்த மூணு பேர் வந்து இப் இப்போ பிடிப்பட்ட நபர்கள் வந்து கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போது இது வந்து காவல்துறையினுடைய அஜாகிரதையினுடைய விளைவு தான் இந்த சம்பவங்கள் தொடர்ந்ததுக்கு காரணம். அப்போவே நீங்கள் உண்மை குற்றம் அந்த பதினோரு பேர் அப்பாவிகளை நீங்கள் கைது பண்ணீங்க இல்லையா, அப்போவே நீங்கள் வந்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிச்சி கைது பண்ணியிருந்தால் இப்போ இந்த சிவகிரியில் ஈரோடு மாவட்டத்தில் இந்த கடைசியாக நடந்த இந்த நிகழ்வு கூட காவல்துறையால் தடுத்திருக்கலாம், தடுத்திருக்குமா இல்லையா? அப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பக்கம் தமிழக முதல்வர் என்ன சொல்கிறாரு, சம்பவம் நடக்குதுன்னா அங்கே குற்றவாளி உடனே கண்டுபிடிச்சிட்டான். அப்போ குற்றவாளியை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு நீங்கள் வந்து எதிர்கட்சியுடைய குற்றச்சாட்டுகளுக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, உடனே பதில் சொல்லிடுறீங்க. நமக்கு என்ன தெரியும், கைது பண்ணாங்கன்னா போலீஸ் உண்மை தான் இருக்கும் அப்படின்னு நீங்களும் நினச்சி நானும் நினச்சிக்கிறோம். ஆனால் அவங்க கைது பண்ணது உண்மையான குற்றவாளியா பொய்யான குற்றச்சாட்டில் பொய் குற்றவாளிகளான்ட்டு நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ இந்த மூணு பேர் குறைஞ்சது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று மாதம் கழித்து தான் இந்த மூணு பேர் கைது பண்ணுறாங்க. கைது பண்ணும்போது அந்த ரெண்டு நிகழ்வுகளும் நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்றாங்க.
இல்லை, இப்போ தமிழகத்தில் இப்போ வரைக்குமே இப்போ தொடர்ச்சியாக எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறது என்னன்னா, ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட படுகொலைகள் திமுக ஆட்சி நடந்திருக்கு ஒரு குற்றச்சாட்டு. திமுக தரப்புலையும் அரசு தரப்புலையும் பார்க்கும்பொழுது நாங்கள் ஏ ஏ ப்ளஸ் ரவுடிகளெல்லாம் வந்து கட்டம் கட்டி வளர்ச்சி வச்சிருக்கோம், பலரையும் நாங்கள் கைது பண்ணி வச்சிருக்கோம்னு சொல்லி இந்த பக்கம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது படுகொலை ஏன் எப்படி நடக்குதுங்கிற ஒரு கேள்வி. ரெண்டாவது குழப்பமா இருக்குல்ல, இப்போ இவங்க சொல்றது உண்மையா அவங்க சொல்றது உண்மையான்றது குழப்பமா இருக்குல்ல.
எப்பவுமே முசமில்லை ஒரு சம்பவம் நடந்துச்சு, நீங்கள் காவல்துறை வந்து அரசு உங்களுக்கு மேல் உள்ள அதிகாரி உங்கள்கிட்ட கேள்வி கேட்பாங்கன்றதோ அல்லது மேல் உள்ள அதிகாரிக்கு வந்து அரசியல் அதாவது அரசு அழுத்தம் கொடுக்குதுன்றதுக்காகவோ அல்லது எதிர்கட்சி அழுத்தம் கொடுக்குன்றதுக்காகவோ நீங்கள் யாரையோ ஒரு ரெண்டு நாலு பேரை கைது பண்ணி உள்ளே போட்டீங்கன்னு சொன்னால் இந்த சம்பவம் செஞ்சான்ல இந்த குற்றவாளிகள் இன்னும் பல சம்பவங்கள் செஞ்சுட்டு போயிட்டே இருப்பான். இது தேரி. இது
சம்மந்தப்பட்டவங்களும் என்ன பிடிக்கலன்றீங்களா?
நான் என்ன சொல்கிறேன், சம்மந்தப்பட்டவங்களை கைது பண்ணிட்டாங்கன்னா அப்போ தான் வந்து இது போன்ற செயல்கள் அடுத்த கட்டத்துக்கு போ நோக்கி போகாமல் இருக்கும். இப்போ ஈரோடு அந்த சிவகிரியில் நடந்த நிகழ்வு அதுதான். இப்போ ஈரோடு சிவகிரி நடந்தால் அந்த மூணு பேரை கைது பண்ணும்போது தான் ஏற்கனவே ரெண்டு நிகழ்வுக்கும் நாங்கள் தான் காரணம்னு சொல்லி கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கான். ஆனால் நீங்கள் ஏற்கனவே காவல்துறை அந்த பதினோரு பேரை கைது பண்ணி உள்ளே போட்டிருக்காங்க இவங்களை, புரியுதுங்களா? அப்போ காவல்துறை ஏற்கனவே துரிதமாக நடவடிக்கை எடுத்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து இது உண்மை குற்றவாளி இந்த மூணு பேரை அன்றைக்கே கைது பண்ணியிருந்தாங்கன்னா இந்த ரெண்டு நிகழ்வுகளை தடுத்திருக்கலான்றான். இந்த ரெண்டு முதியவர் கொலை நடந்தது இல்லையா, கொலை கொள்ளை நடந்தது இல்லையா, இந்த ரெண்டு நிகழ்வுகளை தடுத்திருக்கலாம் இல்லையா?
இல்லை, ஒரு
அப்போ நீங்கள் யாரை ஏமாற்ற நீங்கள் காவல்துறையை வந்து இவ்வளோ அவசர அவசரமாக ஏதோ ஒரு நபர்களை குற்றவாளிகள் க கைது பண்ணி அவங்கள சிறையில் அடிச்சுட்டு நாங்கள் குற்றவாளியை கண்டுபிடிச்சுன்னு சொன்னீங்க.
இல்லை இப்போ இது இந்த மூணு சம்பவங்களும் இந்த முதியோர்கள் தாக்கப்படுற சம்பவம் இன்னும் இத்தனை வெளியே வரலன்றது தெரியல. இது ஒரு தொடர்ச்சியாக ஒரு வயசானவங்களா பார்த்து குறி வைக்கிறது, நகையை கொள் நகையை கொள்ளடிக்கிறது, கொள்ளையடிச்சது வெளியே தெரியக்கூடாதுன்னு கொலை பண்ணுறதுங்க ஒரு பேட்டர்ன் மாதிரி தெரியலையா? இப்போ இந்த மூணு பேரை சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்றது சரியான விஷயமா?
இப்போ இப்போது சமீபத்தில் நடந்த அந்த மூன்று நிகழ்வுக்கும் இவனுக்கு மூணு பேர் தான் காரணம்ன்றாங்க.
இவங்க மட்டும்தான் காரணம்னு சொல்ல வரீங்களா? இப்படி
இல்லை, இவங்க தான் காரணம்னு சொல்லிட்டு இப்போ அவங்களுடைய கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு கடைசியாக தான் அவனுங்களை கைது பண்ணது, புரியுதுங்களா?
கன்ஃபியூஸ்.
ஏற்கனவே பதினோரு பேர் இந்த குற்றச்சாட்டில், அதாவது முதியவர்கள் கொலை கொள்ளை வழக்கில் பதினோரு பேரை கைது பண்ணி காவல்துறை ஜெயிலில் போட்டான், புரியுதுங்களா?
ம்
இப்போது சமீபத்தில் அந்த சிவகிரி, ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் நடந்த நிகழ்வில் கையுங்காலமாக பிடிபடுறாங்க மூணு பேரும். பிடிக்கப்படும் போது தான் இப்போ இவங்ககிட்ட விசாரணை பண்ணுறாங்க காவல்துறை. விசாரணை பண்ணும்போது இவங்க வந்து வாக்குமூலம் கொடுக்குறாங்க, கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாக்குமூலம். அந்த வாக்குமூலத்தில் நான் எப்போவுமே ஒரு குற்றத்தில் ஈடுபட்டாங்கன்னா அதுக்கு முன்னாடி வந்து சார் அதுவும் நாங்கள் தான் சார் பண்ணோம், இதுவும் நாங்கள் தான் பண்ணோம் சார் அப்படின்னு அப்படியே வந்து சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த பல்லடத்தில் நடந்தது, இன்னொன்று நடந்தது, இதெல்லாமே நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்றாங்க. அப்போது நீங்கள் ஏற்கனவே காவல்துறை ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஏதோ ஒரு அழுத்தத்தை தவிர்க்கிறதுக்காக அப்பாவிகளை வந்து என்ன பண்ணுறீங்க, போலியான குற்றவாளிகளை கைது பண்ணிட்டோன்னு சொல்லி நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, எதிர்கட்சி வாயாடிச்சிட்டீங்க. இப்போ இந்த மூணு பேரை நீங்கள் கைது பண்ணும்போது அந்த நாங்கள் தான் உண்மையான குற்றவாளின்றானுங்க. அன்றைக்கே காவல்துறை இந்த மூணு பேரையும் உண்மையாக கண்டுபிடிச்சிருந்தாங்கன்னா இந்த ரெண்டு நிகழ்வுகளை தடுத்திருக்கலாம் இல்லையான்றாங்க. காவல்துறையுடைய ஃபெயிலியர் அப்படின்னு இல்லையா, திமுக அரசினுடைய இயலாமை, காவல்துறை வந்து செயலிழந்து கிடக்கு திமுக ஆட்சியில் கா அப்படின்னு சொல்கிறதுக்கு இது ஒரு கா உதாரணத்தை தான் நான் சொல்கிறேன்.
இல்லை, இந்த ஒரு வழக்கை வச்சு காவல்துறையினுடைய அந்த ஸ்திரத்தன்மை கேள்விக்கு உட்படுத்தலாமா?
இல்லை, இது நீங்கள் ஒரு வழக்கு இல்லைங்க, நாலு உயிருங்க, ரெண்டு குடும்பம்.
ஆறு கோடி ஏழு எட்டு கோடி மக்கள் இருக்கிற இல்லைன்னு சொல்ல வரல, இல்லைன்னு சொல்ல வரல.
அப்போ ரெண்டு உயிர்கள் என்று நாலு உயிர்கள் என்று சாதாரண.
அதுக்காக இந்த வழக்கில் அவங்க சரியாக செயல்படாமல் கூட இருந்திருக்கலாம். இதை காரணம் வச்சு காவல்துறை செயல் இருந்துச்சுன்னு சொல்லலாமான்னு கேட்குறேன்.
இல்லை, நான் செயல் இருந்துச்சுன்னு சொன்னால் செயலிழந்து செயலிழந்ததுன்னு தான் சொல்ல முடியும். ஒரு எப்போவுமே பார்த்தீங்கன்னா காவல்துறை கையில் தான் சட்டம் ஒழுங்கு எல்லாமே இருக்குது. ஒரு ஒரு ஆய்வாளர், ஒரு இன்ஸ்பெக்டர் நினச்சார்னா ஓ அவர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இடத்துல ஈஸியாக சாதி கலவரத்தை அப்படின்றதுக்குள்ள சாதி கலவரத்தை உருவாக்கலாம், அப்படின்றதுக்குள்ளேயும் மத கலவரத்தை உருவாக்கலாம். ஒரு இன்ஸ்பெக்டர், நான் சொல்கிறேன், ஒரு எஸ்பி கூட தேவையில்லை, ஒரு டிஎஸ்பி கூட தேவையில்லை, ஒரு இன்ஸ்பெக்டர் உருவாக்கலாம்.
அப்போ காவல் ஆனால் இதை வச்சு நீங்கள் முதல்வரை விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல?
ஒரு ஆமாம் காவல்துறை அதே இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், முதல்வர்னா இப்போ முதல்வர் தலைமை தாங்கிறது யார், அந்த காவல்துறைக்கு தலைமை தாங்கிறது யார்? முதல்வர். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், காவல்துறை உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது தகுந்த அதிகாரிகளை போட்டு கண்காணிப்பது தான் முதல்வருடைய கடமை. அதாவது இன்டெலிஜென்ஸுன்றாங்க, உளவுத்துறை இருக்கு இல்லைங்களா, இன்டெலிஜென்ஸு. இந்த இன்டெலிஜென்ஸை தமிழக அரசு இப்போ பயன்படுத்துறதே இல்லை. நான் ஓப்பனாக சொல்கிறேன், உளவுத்துறை ஐஜி இன்ட்டாக இருக்கட்டும், ஐஜி இதுவாக இருக்கட்டும், யாருமே உளவுத்துறையை ஒரு பொருட்படுத்துறது இல்லை திமுக ஆட்சியில். உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா இன்டெலிஜென்ஸ் வந்து மஸ்ட்டு, முக்கியமானது உளவுத்துறை. அந்த உளவுத்துறையை பொருட்படுத்துறதே இல்லை திமுக ஆட்சியில். அதுதான் திமுக ஆட்சியில் இவ்வளோ ஃபெயிலியர்கள் நடக்கிறது. ஏன்னு சொன்னால் சாதாரணமாக நீங்கள் உளவுத்துறை நினைக்காதீங்க. ஏன்னா இப்போ ஒரு தெரு இருக்குன்னா அந்த தெருக்குள்ளே வந்து எத்தனை வீடு இருக்குன்னா அவனுக்கு தெரியும். அந்த அந்த இன்டெலிஜென்ஸு உளவுத்துறைக்கு, உளவுத்துறை நிறைய விங் இருக்குதுன்னு வச்சுங்க. எஸ்ஐயூன்னு இருக்குது, எஸ்பிசிஐடின்னு இருக்குது, எஸ்ஐடின்னு இருக்குது, அப்புறம் வந்து நிறைய இருக்குது, ஏடிஎஸ்ன்னு இருக்குது, எல்லா உளவுத்துறையும் இருக்குது. அப்போ அவனுக்கு வந்து நல்லா தெரியும் கஞ்சா வியாபாரம் யார் யார் பண்ணுறான், ஃபிங்கர் பிரிண்டில் வச்சுருப்பாங்க உளவுத்துறை. சாராய வியாபாரம் யார் பண்ணுறான், காசுறான், அவங்க ஃபிங்கர் பிரிண்டில் வச்சுருப்பாங்க. அப்போது என்ன ஆகும்னா இந்த உளவுத்துறை இருக்கக்கூடிய உயர் அதிகாரிக்கு ஒரு கான்ஸ்டபிள் ஃபோன் பண்ணுவான், ஐயா அப்படின்னு. சொல்லுப்பா. ஐயா நான் இங்கேருந்து பேசணும். சொல்லுங்கள் ஐயா, இதேமாரி விஷயம். சரி நேரில் வாங்கணும். நேரில் வர வச்சு அவங்ககிட்ட எல்லா தகவலும் எடுத்துகிட்டு சம்மந்தப்பட்ட எஸ்பிக்கு வந்து ஒரு இன்டெலிஜென்ஸ் அனுப்புவோம். இந்த மாதிரி இந்தந்த ஏரியாவில் இவ்வளோ இது நடக்குது, இந்தந்த இன்ஸ்பெக்டர் இதுக்கு துணை போகிறாரு, இந்தந்த டிஎஸ்பி இதுக்கு துணை போகிறாருன்றது இன்டெலிஜென்ஸ் தான் ரிப்போர்ட் எடுத்து எஸ்பிக்கு அனுப்புவாங்க. எஸ்பி துரிதமாக செயல்பட்டு அந்த மாதிரி குற்றங்கள் நடக்காமல் தடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு கள்ளக்குறிச்சி உடைய கள்ளச்சாராய சாவுக்கெல்லாம் தடுத்துருக்கலாம்.
ம்.
ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா இன்டெலிஜென்ஸுடைய விஷயத்தை பொருட்படுத்துறதில்லை திமுக. ஏன்னு சொன்னால் அங்கங்கே குட்டி பகவதி மாரி இருக்காங்க. ஆமாம், குட்டி பகவதி. இப்போ வந்து திருச்சி எடுத்திங்கன்னா கே என் நேரு.
ஓ, குறுநில மன்னர்கள் சொல்கிறீங்களா?
இப்போது அவருடைய ஆசை இருந்ததுன்னா அந்த எஸ்பியில் டிஎஸ்பியில் இன்ஸ்பெக்டர்லாம் நீடிச்சு இருக்கலாம். அவங்க ஆசை இல்லைன்னா அவங்க அங்கேருந்து மாற்றப்படுவாங்க. புரியுதா உங்களுக்கு?
ஸோ இதுவும் கிரைம் வளர்கிறதுக்கு.
அப்படி இருக்கும்போது இங்கேருந்து சென்ட்ரல், அதாவது ஐஜி இன்ட்டு மூலிமா டிஜிபிக்கு அனுப்பி டிஜிபி மூலிமா அனுப்பக்கூடிய அந்த இது இருக்குது பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டு, அவங்க அதை பொருட்படுத்துறது இல்லை மாவட்ட காவல்துறை.
ம்.
புரியுதுங்களா? அப்போது இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணுறான், எப்படின்னா போட்டு நம்ம என்ன சம்பளம் வாங்கணுமோ கம்முன்னு உட்காந்து ஒன்றும் சொல் பேச்சு கேட்கணும், யாரும் கேட்கறது இல்லை.
அப்போ இதுவும் குற்றங்கள் நடக்கிறதுக்கு பெரிய காரணமாக இருக்குது, முக்கிய காரணமாக இருக்குது.
முக்கிய காரணம்ன்ற நான் அது சாதாரணமாக நினைக்காதீங்க. உளவுத்துறை வந்து அவ்வளோ முக்கியம். நீங்கள் சட்டம் ஒழுங்கு காவல்துறை இன்ஸ்பெக்டரை விட ஒரு உளவுத்துறை இன்ஸ்பெக்டர் வந்து அவ்வளோ விஷயங்கள் ஃபிங்கர் பிரிண்டில் வச்சுருப்பார்.
சரி, ஓகே. பல்வேறு முக்கியமான செய்திகளை எங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கீங்க. மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி.